வணக்கம் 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 நண்பர்களே. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So welcome to Tamil blind gamer. So நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது சேனலில். ஸோ அது வந்து எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எதுவும் இப்போ நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அதிகமாக வந்து பார்த்திபன் ப்ரோ தான் வந்து வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஸோ என்னடா ஃபஸ்ட்லாம் நீ தான் வீடியோ போட்டுருப்ப, இப்போ அதிகமாக நீ வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க்லாம் வந்து இருந்தது. ஸோ அதனால தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சும்மா ஒரு ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்திருக்கேன். ஃபன் பண்ணுறதுனா எப்படின்னா, இந்த Flames game இருக்குல்ல, ஸோ அதை வந்து விளையாடி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணியோ இல்லை எதுவுமே வந்து விளையாட போகிறது கிடையாது. இது ஒரு ஆன்லைன் கேம் தான். ஸோ ஆன்லைனில் வந்து இதை ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க வந்து யூஸ் பண்ணிங்க. ஸோ அடுத்து இன்னொரு ஒரு டுட்டோரியல் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அது வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன் என்னன்னு சொல்லிட்டு. அதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து Flames. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். நம்ம வந்து சும்மா ஒரு அதான் வந்து கனெக்ட் பண்ணுறதா, இது வந்து யாரும் வந்து சீரியஸாலாம் எடுத்துக்க வேணாம், என்னடா நமக்கு போட்டால் இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானே வந்து போட்டு பார்த்தேன், ஒன்றும் இல்லாததெல்லாம் வந்து வந்துருச்சு. இதுதான் உண்மை அப்படின்லாம் கிடையாது. ஜஸ்ட் இது ஒரு கேமாக நினச்சி நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. இப்போ வந்து நான் அதை ஓப்பன் பண்ணுறேன், அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் வந்து அப்படி சாதாரணமாக தான் இருக்கும். இப்போ நம்ம
Accessibility test 100%.
வந்து ஒரு வெப்சைட் உள்ளே போகும், சாதாரணமாக தான் இருக்கும்.
Dream partner's name.
இங்கே வந்து
Edit your name.
இப்போ வந்து இங்கே வந்து என்னோடய நேம் கேட்குது.
Edit. Alternative filling options available above the keyboard. Showing English US Q Detected text copy link.
என்னோடய நேம்லாம் நான் வந்து என்னோடய நேமை நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன்.
Capital F window English US Q capital D G A A A A B B M M U U S N S A A.
Okay,
Invite copy link. Edit. Loading graphic. Flames result heading to multiplication time. Reset button. Flames button. Edit box. Dream partner's name.
இங்கே வந்து ட்ரீம் பார்ட்னர்ஸ் நேம், அதாவது இப்போ நீங்கள் யாருக்கு அந்த ஃப்ளேம் போடணுமோ அவங்க பேரை போடுங்க.
Edit box.
So நான் வந்து சும்மா யாருக்கு போடலாம், சரி நான் சும்மா வந்து ராஜான்னு போடுறேன்.
Alternative filling options available above the keyboard. Capital I window English US Q Cap A A H J J J A A. Messenger link. Invite your friends.
Okay, இங்கே வந்து இதெல்லாம் வந்து எதுவும் பண்ணாதீங்க.
Heading 4.
இப்போ வந்து நான் வந்து ராஜான்னு போட்டுட்டேன்.
Edit box. Loading graphic. Flames result. Multiplication time. Reset button. Flames button.
Flames button அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள்.
Keyboard hidden.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு வந்து ஹிடன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ரிசல்ட் பார்ப்போம்.
Reset button. Multiplication time. Flames result heading 2.
Roger and Enemy credit.
எனிமின்னு வருது இங்கே பாருங்கள். ஆனால் நாங்கள் எனிமிலாம் கிடையாது, ஃப்ரெண்டு தான். ஏன் வந்து இப்படி வருது, இப்படி வருதுன்றதுனால இப்போ வந்து நீங்களே பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு கேமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியதான். இது வந்து ஒரிஜினலாக பார்த்துட்டு இப்படி வந்துருது, அப்போ நம்ம இப்படி தான் இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் இது ஒரு ஃபன்னு தான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்க்கணும். ஸோ இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ யாராவது போர் அடித்து சும்மா ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ அமேசிங்காகவே இருக்குது. இந்த மாதிரி அமேசிங்கான ஒரு வீடியோஸ்லாம் வந்து பார்க்க வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you.